ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் அன்னம் சமையல் தமிழ் சேனல். மிக மிகவும் எளிமையான முறையில் அவரைக்காயில் முட்டை பொரியல் எப்படி செய்வது என்று பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் காஞ்ச மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பொடி மாசு கணக்கில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, பொடி மாசு கணக்கில் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கால் கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ அவரைக்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா கிளறி விடுங்க. நான் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுறேங்க. ஒன்றரை கப்புனா சின்ன கப்பால் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். அரை ஸ்பூன் காஞ்ச மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுக்கிட்டு நான் வந்து அரை ஸ்பூனு குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுங்க.
கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அதிகமாக வேக தேவையில்ல. அதிகமாக வெந்து வந்ததுன்னா கசப்பு வந்துடும். பத்து நிமிஷம் வெந்தால் போதும். பாருங்கம்மா, பத்து நிமிஷம் தான் வேக வச்சேன். நல்லா பதமாக வெந்திருக்கு. அது கூட நம்ம முட்டை பொடி மாஸ் மாதிரி செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதையும் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கம்மா, நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். அவ்வளோதாம்மா, அவரைக்காயில் முட்டை பொடி முட்டை போட்டு பொடி மாஸ் ரெடி ஆகிடுது. முட்டை பொரியல் ரெடி ஆகிடுது. இறக்கி வச்சிடலாம்.